ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்காம் பகுதியில் இராணுவ உடை அணிந்து வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து சவுதி அரேபியா சென்றிருந்த பிரதமர் நரேந்திர மோடி தனது சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். தொடர்ச்சியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தொடர்பு கொண்டு அவர் தொலைபேசியில் பேசி தாக்குதல் நடந்த இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்த வேண்டும் என்றும் கேட்டிருந்தார். அதன்படி அங்கு சென்றிருந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கிருக்கக்கூடிய நிலவரங்களை கண்டறிந்ததோடு தாக்குதலில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து 23ஆம் தேதி பகல்காம் எதிரொலி பாதுகாப்பு குறித்து பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டமானது நடைபெற்றது. இதில் முப்படை தளபதிகள் பங்கேற்றனர். மேலும் தாக்குதல் நடத்திய ஒருவரையும் விடமாட்டோம், தாக்குதலுக்கு பின் இருப்பவரையும் கண்டறிந்து தண்டிப்போம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சென்று சொல்லியிருந்தார். அதேபோன்று சிந்து நதிநீர் ஒப்பந்தமானது ரத்து செய்யப்பட்டது. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தமானது ரத்து செய்யப்பட்டது போருக்கு இணையானது என்று பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. உடனே பாகிஸ்தான் தரப்பில் அனைத்து வர்த்தக நடவடிக்கைகளையும் நிறுத்தியது. அதே போன்று வான்வழியையும் பயன்படுத்தக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தது. இதன் காரணமாக வட அமெரிக்கா, மத்திய கிழக்கு நாடு, இங்கிலாந்து, ஐரோப்பா வழியாகவே விமானங்கள் இயக்கப்படும் என்று ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்திருந்தது. தொடர்ச்சியாக ஏப்ரல் 24ஆம் தேதி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மேலும் தொடர்ச்சியாக நடைபெற்ற ஆலோசனைகளுக்கு பிறகு நேற்று நள்ளிரவு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் ஒரு பெரிய தாக்குதல் இந்தியா நடத்தியுள்ளது. தற்பொழுது ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ட்வீட் ஒன்றை செய்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டுள்ளதை நாம் தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது குறித்தான விவரங்களுடன் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். நேற்று நடைபெற்ற இந்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பல்வேறு தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்து வரும் நிலையில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா தற்பொழுது 9 இடங்களை தகர்த்திருக்கிறது. பாகிஸ்தானை சேர்ந்த 9 இடங்களை தகர்த்திருக்கிறது. அந்த தீவிரவாத அமைப்புகள் தங்கியிருந்த அந்த கூடாரமாக கருதப்பட இடங்களை 9 இடங்களை தகர்த்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்திய ராணுவ படை பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். இந்திய ராணுவ படை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நாங்கள் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்போம் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியாக இருக்கட்டும், சரத்பவார், கார்கே, சசிதரூர் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருகிறார்கள். தீவிரவாதத்தை ஒடுக்க வேண்டும், தீவிரவாதத்தை தடுக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி இந்திய ராணுவத்தின் இந்த பதிலடி குறித்து தன்னுடைய கருத்தை தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக அவர் பதிவிட்டிருக்கிறார். அதில் பிரதமர் மோடியின் தலைமையில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது என அவர் தெரிவித்திருக்கிறார். பிரதமரின் தீர்க்கமான நடவடிக்கை பயங்கரவாதத்தை ஒழித்து மக்களை பாதுகாப்பதற்கான அசைக்க முடியாத உறுதியை காட்டுகிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அளித்த இந்திய ராணுவத்திற்கு எனது பாராட்டுக்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதே போல பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் தனது பாராட்டுகளை தெரிவித்திருக்கிறார். நாட்டின் பாதுகாப்புக்காக மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளும் சரியானவையே, மத்திய அரசுக்கு அனைவரும் துணை நிற்போம் என்று அவரும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். காஷ்மீர் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளின் கட்டமைப்புகளை அழிக்கும் வகையில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வந்த 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியாவின் முப்படைகளும் இணைந்து தாக்குதல் நடத்தியுள்ளன. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்படும் இத்தகைய அனைத்து நடவடிக்கைகளும் சரியானவை, தேவையானவை. இதில் மத்திய அரசுக்கு முப்படைகளுக்கும் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசும் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.